அர்த்தமே இல்லாமல் வனத்துறை வந்து மக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு மறைமுகமான திட்டமாக இதை வச்சுருக்காங்க. இவங்க டேபிள் உட்காந்து போடுற கோடுகளை யானை வழித்தடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வனத்துறை வந்து கார்பரேட்காரங்களுக்கு அவங்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுறதுக்காக மக்களை வெளியேற்றி மக்கள் இல்லா ஒரு வனத்தை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க.
இது எல்லாம் அதுங்களோட வழித்தடம். ஆதாரத்தை வெளியிட்ட வனத்துறை. வீடுகளில் பறக்கும் கருப்புக்கொடி. என்ன நடக்கிறது நீலகிரியில்?
வனத்துறை வந்து யானைக்கு வழி உண்டாக்கணுன்றதுக்காக இதை சொன்ன மாதிரி தெரியல. இந்த வழித்தட வரைமுறைகளுக்கு முரணாக இருக்குது. வனத்துறை எவ்வளோ தவறுகளை செஞ்சு இதை போட்டிருக்காங்கன்னு காட்டுறதுக்காக மக்கள் வந்து அவங்கவுங்க வீடுகளில் எல்லாருமே கருப்பு கொடி ஏற்றிருக்காங்க.
கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தமிழக வனத்துறை யானை வழித்தடம் குறித்த புதிய வரைவு அறிக்கையினை வெளியிட்டது. அதில் தமிழகம் முழுவதும் 42 யானைகள் வழித்தடங்களை அடையாளம் கண்டுள்ளது. 161 பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையில் யானைகள் வசிப்பிடம், முக்கியத்துவமான வழித்தட சூழல், நீர் ஆதாரம், வழித்தட அச்சுறுத்தல்கள், மேலாண்மை திட்டங்கள் குறித்து ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டு இருந்தது. கடந்த மே 5ஆம் தேதி வரை புதிய யானை வழித்தடம் குறித்து பொதுமக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியது. தமிழக அரசின் இந்த வரைவு அறிக்கை செயல்படுத்தப்பட்டால் தமிழகத்தில் வனப்பகுதிகளில் காலம் காலமாக வாழும் மலைவாழ் மக்களின் வாழ்விடமும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் என குற்றம் சாட்டப்படுகிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டம் கூடலூரில் வாழும் மலைவாழ் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என எதிர்ப்பு குரல் எழுந்துள்ளது. தமிழக வனத்துறையின் 161 பக்கங்களை கொண்ட வரைவு அறிக்கை முழுவதும் ஆங்கிலத்தில் இருப்பதால் எப்படி மலைவாழ் சாமானிய மக்கள் அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையை படித்து அதன் மீது தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனால் தமிழக அரசின் யானை வழித்தடம் வரைவு அறிக்கைக்கு நீலகிரி மாவட்டம் மசினகுடி பஞ்சாயத்து மற்றும் அதன் அருகே உள்ள 14 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டியுள்ளனர். தொடர்ந்து வனத்துறை சர்வாதிகார போக்குடன் செயல்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனிடையே புதிய யானை வழித்தட மாதிரி பற்றி பேசிய மசினகுடி அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் வர்கீஸ், இது வன உரிமை சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிறது. யானைகள் வழித்தடம் என்பது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் பாதையாகும். அந்த இடத்தில் யானைகள் செல்லலாம், தண்ணீர் அருந்தலாம், உணவு உண்ணலாம். ஆனால் வழித்தடத்திலேயே யானை இனப்பெருக்கம் செய்யக்கூடாது. இந்த அடிப்படை விதிமுறை தமிழக அரசின் புதிய யானை வழித்தட மாதிரி மீறுகிறது. முதுமலைக்கு யானைகள் மசினகுடி வழியாக செல்கின்றன.
இந்த ஒரு வழித்தடம்தான் இப்பகுதியில் இருக்கிறது. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை. யானைகளின் வழித்தடங்களாக இருந்த மசினக்குடி பகுதியில் 515 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டிருந்தது. இதனால் மசினக்குடி பகுதியில் 14 கிராமங்களை யானை வழித்தடங்களாக அறிவிக்க கோரி தற்சமயம் வனத்துறையினர் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இது தேவையற்றது. ஒருவேளை 61,000 ஏக்கர் யானை வழித்தடமாக அறிவிக்கப்பட்டால் அது யானைகளின் வாழ்விடமாக மாறிவிடும். இதனால் மனித மோதல்கள் நடைபெறும். யானைகளின் வழித்தடம் வாழ்விடமாக மாறிவிடக் கூடாது என நீதிமன்ற உத்தரவே உள்ளது. ஆனால் தமிழக அரசின் வனத்துறை மக்களை அப்புறப்படுத்திவிட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது என கூட்டமைப்பின் தலைவர் வர்கீஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
29/4/2024 வந்து தமிழ்நாடு அரசு வனத்துறை வந்து புதிய யானை வழித்தடத்துக்கு ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க, டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன். அந்த டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷனில் அவங்க என்ன சொன்னால் 5 நாளில் பதில் கொடுக்கணும்னு சொல்லி அது ஒரு 120 பக்கம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒன்று வன உரிமை சட்டம் 2006க்கு புறம்பா, சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த இதுக்கு புறம்பா இருக்குது. ரெண்டாவது, யானை வழித்தடத்துக்கு சயின்டிஃபிக்கான ஒரு வரைமுறை வச்சுருக்காங்க. எதெல்லாம் யானை வழித்தடமாக இருக்க முடியும், யானை வழித்தடம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வழித்தட வரைமுறைகளுக்கு முரணாக இருக்குது. ரெண்டாவது, முதுமலையிலிருந்து சத்தியமங்கலம் போகிறதுக்கு இடையில மசனகுடி பகுதியில் ஒரு யானை வழித்தடம் மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த யானை வழித்தடத்தை ஏற்கனவே கோர்ட்டில் போய் அவங்க 515 ஏக்கர் எடுக்கணும்னு சொன்னதை 7000 ஏக்கர்னு சொல்லி அவங்க அன்சைன்டிஃபிக்காக ஒரு மார்க் இவங்களே அதிகாரிங்க பண்ணாங்க. அதுக்கே வந்து கோர்ட்டில் பல தவறான தகவல்களும் பொய்களும் சொல்லி அவங்க கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அதுவே தப்பு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மலைப்பகுதியிலிருந்து, நீலகிரி மலைப்பகுதியிலிருந்து மாயார் பள்ளத்தாக்கு வரைக்கும் இருக்கிற அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கின மாதிரி ஒரு காரிடார் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அந்த காரிடார் வந்து அவங்க சொல்கிற சயின்டிஃபிக் டேட்டா படி பார்த்தா, அவங்க கொடுத்துருக்கிற புள்ளி விவரங்கள் படி பார்த்தா 61,000 ஹெக்டேர் பூமி வந்து வழித்தடம் ஆகிடும். ஆக்சுவலாக வழித்தடம்ன்றது ரெண்டு வாழும் இடத்துக்கு நடுவில் போகக்கூடிய ஒரு குறுகிய பகுதி. அந்த இடத்துல யானைகள் போகலாம், சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், அதுக்கு வசதிகள் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல குட்டி போட்டு பெருகக்கூடாது. அந்த அளவுக்கு தான் ஒரு வழித்தடம்ன்றது இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியான பேசிக் க்ரைட்டீரியா. அந்த க்ரைட்டீரியாவை அது மீறுது. அப்படி அந்த இடத்துல அது குட்டி போட்டு பெருகிற அளவுக்கு நீங்கள் அகலமான இடம் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல மனித மிருக மோதல் ஏற்படும். அப்போது இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் யானை முதுமலையிலிருந்து சத்தியமங்கலம் பகுதிக்கும், சத்தியமங்கலம் பகுதியிலிருந்து முதுமலைக்கும் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ சௌகரியமான தண்ணி வசதியும் அதுக்கான உணவுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வேறு இல்லை. அந்த இடத்துல வந்து மக்கள் வந்து எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணல. 61,000 ஹெக்டேர் பூமிக்கு உள்ளார வந்து ஒரு 1193 ஹெக்டேர் பூமி வந்து மக்கள் வாழும் இடம் 10 இடத்துல இருக்காங்க. 10 புள்ளிகள். இந்த புள்ளிகளை தொடாமல யானைகளை சுலபமாக சத்தியமங்கலத்துலேருந்து முதுமலைக்கும், முதுமலையிலேருந்து சத்தியமங்கலத்துக்கும் போயிட்டு வரணும். ஆனால் அதை பற்றி ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு தெளிவான சிந்தனையே இல்லாமல் வனத்துறை வந்து இந்த பகுதியை பூராத்தையும் காரிடார்னு அறிவிக்கிறேன்றாங்க. காரிடார்னு அறிவித்தா அது காரிடாராக இருக்காது, அது காரிடார் இல்லை, அது ஹேபிட்டேட்டாக மாறிடும். எலிஃபென்ட் ஹேபிட்டேட்ன்றது புதிய முதுமலையும் சத்தியமங்கலமும். அதுக்கு நடுவில் இருக்கிற 61 ஹெக்டேரில் மக்கள் வாழலாம், மிருகங்களும் வந்து போகலாம். அது ஒரு காரிடாராக இருக்குது, செயல்பட்டு இருக்குது, இப்பவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து ஹேபிட்டேட்டாக மாற்றினா நிச்சயமாக பிரச்சனை வரும். ரெண்டாவது, வனத்துறை வந்து யானைக்கு வழி உண்டாக்கணுன்றதுக்காக இதை சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா கோர்ட்டில் கொடுக்கும்போது 2009 கோர்ட்டில் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க 900 யானைகள் முதுமலையிலேருந்து சத்தியமங்கலம் பகுதிக்கு போகுது அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு ப்ராஜெக்ட் எலிஃபெண்ட்டில் வந்து அவங்க சயின்டிஃபிக்காக டேட்டா எடுத்தாங்க. 251 எலிஃபெண்ட் தான் இந்த வழியை பயன்படுத்துது அப்படின்னாங்க. இப்போ இவங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க, 61 யானைகள் தான் இந்த வழியை பயன்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த 251 யானைகள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது போயிட்டு இருந்தது. 900 யானைகள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருந்தது. இப்போ 61 யானைகளுக்கு போகிற இடம் இல்லாமல் இவங்க புதுசாக இடத்த எடுக்கிறேன்னு சொல்கிறாங்களா? என்ன பேசிஸ் இதுக்கு? அர்த்தமே இல்லாமல் வனத்துறை வந்து மக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு மறைமுகமான திட்டமாக இதை வச்சுருக்காங்க. வனத்துறை வந்து கார்பரேட்காரங்களுக்கு அவங்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுறதுக்காக மக்களை வெளியேற்றி மக்கள் இல்லா ஒரு வனத்தை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்க பார்க்குறாங்க. இதுதான் இதனுடைய பேசிக். இது வந்து எந்த காலத்துலையும் நடக்க போகிறதும் இல்லை, இது வந்து பிரயோஜனப்பட போகிறதும் இல்லை, இது யானை வழித்தடமாக பயன்பட போகிறதில்ல. இது வந்து அவங்களுடைய ஈகோவை தீர்த்துக்கிறதுக்கான ஒரு பிரச்சனை. யானை வழித்தடம்ன்றது இவங்க போடுற கோடு இல்லை. யானைகள் போகிற வழியை விஞ்ஞான ரீதியான ஒரு ஆய்வுகள் மூலிமா தொடர்ந்து 4-5 வருஷம் அது பின்னாடி போய் படிக்க வேண்டியது. இவங்க டேபிளில் உட்காந்து போடுற கோடுகளை யானை வழித்தடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதைத்தான் இப்போ அவங்க பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. இது தவறு. இது நிச்சயமாக நிராகரிக்கப்படும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த யானை வழித்தட வரைவு அறிக்கைன்றது வந்து எவ்வளவு தவறுதலாக போட்டிருக்காங்கன்றதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக இங்குள்ள மக்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக, வனத்துறை எவ்வளோ தவறுகளை செஞ்சு இதை போட்டிருக்காங்கன்னு காட்டுறதுக்காக மக்கள் வந்து அவங்கவுங்க வீடுகளில் எல்லாருமே கருப்பு கொடி ஏற்றிருக்காங்க. அப்போ இவ்வளவு மக்கள், ஒவ்வொரு மக்களும் அதை வந்து எதிர்க்கிறோன்றதை சொல்கிறதுக்காக ஒரு வழி தான் ஒவ்வொரு வீட்லேயும் கருப்பு கொடி கட்டியிருக்காங்க. அந்த கருப்பு கொடி மூலமாக அரசாங்கம் வந்து மக்களுடைய உண்மையான அந்த கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நிச்சயமாக சரியான விஞ்ஞான ரீதியான யானை வழித்தடம் மார்க் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.